ஹாய் எவ்ரிவன், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்களாம் சூப்பராக இருக்கோம். ஸோ இன்றைக்கான vlog வந்து பார்த்தோன்னா ஒரு சண்டே vlog தான். ஃபுல் டே வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். எனக்கு வந்துட்டு டிப் ஹென்னா வந்து இருந்துச்சு. ஸோ ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சேன். ஸோ இன்ஸ்டாகிராம் பேஜ் பெனா ஹென்னா அப்படிங்கிறத சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து டிப் ஹென்னா யூஸ் பண்ணி போட்டேன். செம்ம ஸ்டெயின், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து காலையில் ரிலாக்ஸ்டாக எழுந்திரிச்சேன். ரிலாக்ஸ்டாக ஒரு 7 மணி இருக்கும் எழுந்திரிச்சேன். எப்போதும் ஸ்கூலுக்கு அலாரம் வச்சு இந்த 6:30க்கு எழுந்திரிக்கிறத விட அது ரிலாக்ஸ்டாக நமக்கு பிடிச்ச டைமில் எழுந்திரிக்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிக்கும் போது, கொஞ்சம் லேட்டாக ஒரு 8, 8:30 மணி ஆயிடுச்சுனாலே அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் டல்லாக போகிற மாதிரி தான் இருக்கும். எப்போதுமே இந்த 6:30 7க்கு எழுந்திரிச்சு பாருங்கள், ஒரு ஹெவன்லி ஃபீல் இருக்கும். ஸோ அப்படியே மெதுவாக ரிலாக்ஸாக எழுந்திரிச்சு பால்கனி சைடு, கொல்லை சைடுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சைடாக அப்படியே கொஞ்சம் போயிட்டு கொஞ்சம் நின்றுட்டு அப்படியே இயற்கையை ரசிச்சுட்டு காற்று வாங்கிட்டு இருப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒர்க்காக வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து லாண்ட்ரி தான். ஸோ அன்றைக்கி லாண்ட்ரி போட ஒர்க் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு wedding க்கு போகணும், அந்த house warming function க்கு போகிறதுனால. ஸோ பெருசாக வீட்டில் வந்துட்டு குக்கிங் ஒர்க்கெல்லாம் இல்லை, நிறைய வந்து கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் மட்டும் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 11 o'clock முன்னாடி அதை ஒர்க்கெல்லாம் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். ஸோ லாண்ட்ரி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அந்த கொல்லையில் ஸ்டேர்ஸ் எல்லாமே கொஞ்சம் கூட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் அந்த வேலையெல்லாம் வந்து கண்டினியூஸாக பண்ணிகிட்ருப்பேன். அப்படி நிற்கும் போது திடீர்னு பார்த்தா அந்த மயில் ரொம்ப அழகாக வந்துட்டு இருந்துச்சு. கரெக்டாக அந்த இடத்துல வரும்போது தெரியும் கண்டிப்பாக எங்கள் வீட்டு வாசலை க்ராஸ் பண்ணுவோன்னு. டக்குன்னு கேமரா தூக்கிட்டு பால்கனி சைட் போயிட்டேன், ஃப்ரண்ட் பால்கனி. ஸோ அங்கே அழகாக வாசலை க்ராஸ் பண்ணி போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா நம்ம அடிக்கடி பார்த்தாலுமே சரி, எப்போ பார்த்தாலுமே ஒரு ஆச்சரியமாக இருக்கும் அந்த மயில் பார்க்கும்போது மட்டும். அதுவும் அந்த இந்த ஆண் மயில் பார்க்கும்போது மட்டும் அந்த ஃபெதர் ரொம்பவே அழகாக இருக்கும் இல்லையா, அதுதான். ஸோ அன்றைக்கான பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு பார்த்தோன்னாக்கா ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நைட்டு கழுவி வச்ச பாத்திரம் இருக்கும்ல, ஸோ அதை வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டேன். அன்றைக்கான பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தேங்காய் பால் சாப்பிட்ணும் போல இருந்துச்சு. தேங்காய் பால்னாலே ஆப்வியஸ்லி இடியாப்பம் தான். ஸோ இடியாப்பம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஷார்ட்ஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்னோட அந்த அவன் வந்து ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு. அதனால் நிறைய ப்ரௌனி ஆர்டர்ஸ் வந்து என்னால் எடுக்க முடியல. பட் சில ஆர்டர் தவிர்க்கவே முடியாத காரணத்தினால அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்காக வந்துட்டு அம்மா வீட்டில் தான் போய் பேக் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். ஸோ இப்போ ஒரு புது OTG order போட்டிருக்கேன். ஸோ அதுவும் வந்து இன்றைக்கி டெலிவரி ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம ரெகுலராக இங்கே வந்து பண்ண முடியும், அதுதான் பெஸ்ட்டும் கூட. என்னோடய பழைய கன்வெக்ஷன் வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணுறதுக்கு, ஐ மீன் ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அதுவும் கூடிய சீக்கிரம் ஃபிக்ஸ் பண்ணிட்டா எனக்கு ரெண்டுமே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் பேக் பண்ணுறதுக்கு. அண்ட் அடிக்கடி வந்து அம்மா வீட்டுக்கு தான் வந்து எல்லா திங்ஸும் தூக்கிட்டு போயிட்டு பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு தடவை எல்லாமே எடுத்துகிட்டு போனேன், கடைசியில் வந்து ஹேண்ட் பிளெண்டரை வந்து மறந்துட்டேன். அது இல்லாமல் என்னால் எதுவுமே பண்ண முடியாதுங்கிற மாதிரி தோணிடுச்சு. சாரி, ஹேண்ட் பிளெண்டர் இல்லை, வெயிங் ஸ்கேலு. நானுமே 2-3 பேர்கிட்ட கேட்டு எனக்கு வந்து கிடைக்கல. ஸோ அதனால் வந்துட்டு திரும்ப வந்து ஒன்றுமே செய்யாமல் வீட்டுக்கு வந்தேன். அப்புறம் நெக்ஸ்ட் டே மறுபடியும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் செஞ்சேன். ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அப்பா ஒரு அவன் இல்லாமல் இவ்வளோ கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ வந்து ஒரு 4 டேஸாக, லாஸ்ட் 4 டேஸாக கொஞ்சம் ஆர்டர்ஸ் எடுக்கலை, கொஞ்சம் டிலே பண்ண, மண்டே அன்றைக்கி அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இன்றைக்கி சண்டே கண்டிப்பாக டெலிவரி ஆகிடும்னு நினைக்கிறேன். அண்ட் இடியப்பம் ரெடி பண்ணிட்டேன். ஸோ முத நாளே தேங்காய் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ காலைல எழுந்திரிச்சு டக்குன்னு அதை வந்து தேங்காய் பால் புழிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதை வந்து புளியறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். தேங்காய் பாலுக்கு எப்போதுமே வந்து நாட்டு சக்கரை தான் பெஸ்ட்டு. சின்ன வயசுலலாம் சீனி போட்டு தான் சாப்பிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போல்லாம் நாட்டு சக்கரை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னென்னா அச்சு வெல்லம், அந்த கட்டி வெல்லம் இருக்கு இல்லையா, அது வந்து பாகு மாதிரி சேர்த்தா நல்லாயிருக்கு. அண்ட் இங்கே இடியப்பம் ரெடி ஆகிடுச்சு. ஸோ அடுத்த பேட்சும் அதே மாதிரி ரெடி பண்ணிக்க வேண்டியதான். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ லாண்ட்ரி இதுவும் முடிஞ்சிடுச்சு. ஸோ துணி காய போடணும், வீடெல்லாம் கொஞ்சம் கூட்டி ரெடி பண்ணணும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தெம்பாக வந்து ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபைசின் ஒரு 5 வயசு இருக்கிற வரைக்குமே டாய்ஸ் எல்லாம் நிறையவே கலைச்சி போடுவான். ஏன் சென்னையில் இருக்கிற வரைக்குமே அப்படி தான் நிறைய டாய்ஸை கலைச்சி போடுவான். அதை அரேஞ்ச் பண்ணுறது எனக்கு பெரிய வேலையாக இருக்கும். ஆனால் இப்போ என் ஹஸ்பண்ட் லாஸ்ட் ஒரு 2-3 இயர்ஸாகவே இந்த ஒர்க் அவுட் பண்ணுறேன்னு இல்லை டம்பிள்ஸை வந்து எப்போதுமே ஹாலில் வச்சுருவாங்க. எனக்கு ஹால் எப்போதுமே நீட்டாக இருக்கணும், அது ரூமில் வச்சுட்டா கூட தெரியாது. ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது அதை தூக்கி தூக்கி வச்சு க்ளீன் பண்ணுறது தான் இப்போ எனக்கு பெரிய டாஸ்க்காக இருக்குது. டாய்ஸ் கூட ஃபைசன் இப்போ கலைச்சி போடுறது கிடையாது. அண்ட் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு. ஒரு 11:30 போல் கிளம்பி ரெடி ஆயாச்சு. கொஞ்சம் 12 o'clock கிட்டலாம் வந்து wedding க்கு போயிடணும். ஏன்னா அதுக்கப்புறம் இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு வேறு போக வேண்டியது இருக்கிறதுனால சூப்பராக கிளம்பியாச்சு. இது வந்து என்னோடய ஓல்டு சாரீ, என் கல்யாணத்தப்போ வாங்கின சாரீ. ஸோ அது வந்து இது வரைக்கும் ஒரு 1 டைம் கட்டியிருப்பேன், இது செகண்ட் டைம் கட்டுறேன், அவ்வளோதான். ஸோ எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இந்த சாரீஸ் எல்லாம் வேர் பண்ணும்போது. சரி இதுவும் தூங்கிட்டே இருக்கேன், எப்போ தான் கட்டுறதுங்கிற மாதிரி எடுத்து வேர் பண்ணிக்கிட்டேன் அன்றைக்கி. வெயில் இப்போ ரொம்பவே ஆரம்பிச்சிருச்சு, தாங்க முடியல அந்த அளவுக்கு இருக்குது வெயில். பட் என்னென்னு தெரியல, திடீர்னு இங்கே மழையும் பெய்யுது. ஸோ அதனால் ஓரளவுக்கு ஓகே தான். ஸோ நேராக கிளம்பி அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ அம்மாவை பிக்கப் பண்ணிட்டு போகிறோம். வடகரையில் தான் wedding அப்படிங்கிறதுனால ஸோ அம்மாவையும் பிக்கப் பண்ணிட்டு நேராக மண்டபத்துக்கு வந்து வந்தாச்சு. அண்ட் கல்யாண வீட்லேயே அன்றைக்கி வந்து சாப்பிட்டோம் மட்டன் பிரியாணி. ஸோ லைட்டாக தான் சாப்பிட்டோம், because இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு வேறு போகணும் அப்படிங்கிறதுனால. ஸோ நேராக ஒரு 1:30 இருக்கும்னு நினைக்கிறேன் அங்கே போகும்போது. மயிலாடுதுறையில் தான் வந்து House warming. So அங்கே தான் வந்து போயிட்டுருக்கோம்.
அண்ட் இங்கேயுமே வந்துட்டு பிரியாணி தான், பாஸ்மதி ரைஸில் மட்டன் பிரியாணி, சிக்கன் 65ன்னு சொல்லிட்டு எல்லாமே இருந்துச்சு. ஸோ அங்கேயும் வந்து லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு எல்லாரையும் பார்த்துட்டு மறுபடியும் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ இதுதான் வந்து புது வீடு. அண்ட் இங்கேருந்து கிளம்பி நேராக வந்துட்டு நான் வந்து என் வீட்டுக்கு போயிடுவேன், அம்மா வந்து அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது. அண்ட் புதுசாக வந்துட்டு அவன் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அதாவது OTG. So அதுவும் வந்து டெலிவரி ஆயிருந்துச்சு. சரி ஃபஸ்ட்டு ஒரு டெமோ ப்ரௌனி ரெடி பண்ணி பார்த்துடலாம், ஏன்னா நமக்கு டெம்பரேச்சர்லேருந்து எல்லாமே செட் ஆகணும், எவ்வளோ மினிட்ஸில் குக் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து ஒரு டெமோ வந்து பார்த்துட்டு நம்ம அடுத்து ஆர்டர்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு டெமோ ப்ரௌனி தான் பண்ணேன். So triple chocolate, KitKat, Dairy Milk, நட்டலான்னு சொல்லிட்டு எல்லா ஃப்ளேவரையும் வந்து கலந்து போட்டாச்சு ஒரு ஃப்ளேவராக. யூஸ்வலாக என்னோடய கன்வெக்ஷனில் வைக்கிறத விட டெம்பரேச்சர் வந்து டிஃபால்ட் டெம்பரேச்சர் தான் வச்சேன். 180 டிகிரி செல்சியஸ்லாம் வச்சேன். சூப்பராக இருந்தது. இந்த கரெக்டாக பேக்காக இருந்து நம்ம பேக்காக இருக்கான்னு செக் கூட பண்ண தேவையில்லை, ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. எனக்கு கன்வெக்ஷனை விட இந்த OTGயில் வந்து எனக்கு கவலை இல்லாமல் பேக் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்துச்சு. ஸோ அதனால் இனிமேல்ட்டு வந்து இந்த OTGயில் தான் வந்து பேக் பண்ணி எடுக்க போகிறேன். அண்ட் ஆல்சோ ஆர்டர்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு எடுக்கிறதுக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து ஆஃபரும் போட்டிருந்தேன். அந்த ஆஃபர் வந்து இந்த வீடியோ கொஞ்சம் முன்னாடியே போட்டிருக்கணும், கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அந்த ஆஃபர் வந்து நாளையோட முடியுது, அது ஃப்ரைடேயோட முடியுது, 18th April. என்ன ஆஃபர்னா மினி பைட்ஸ் வந்து 10 பீஸ் வந்து 150 ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கும். Assorted box 9 piece assorted box நான் வந்து ஷார்ட்ஸில் போடுவேன் இல்லையா, அது வந்துட்டு 9 பீஸ் ஹாஃப் கேஜி வந்துட்டு 470 ஃப்ரீ ஷிப்பிங்க்கும் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு தான் லாஸ்ட் டே மினி பைட்ஸுக்கு. மினி பைட்ஸ்க்கு வந்து செம்ம ரெஸ்பான்ஸு. நான் அதோட ஷார்ட்ஸும் ஃபியூச்சர் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அன்றைக்கி ஈவினிங் வந்து ப்ரௌனியெல்லாம் செஞ்சு வந்து ஃபைசன் வந்து விளாண்டுட்டு வந்தாரா, ஸோ அவருக்கு ரொம்ப வந்து ஸ்மெல் வந்துருச்சு. என்ன பண்ணியிருக்கீங்க, டிஃப்ரெண்ட்டாக ஸ்மெல் வருதுன்னு சொல்லிட்டு வாசல்லே கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அவருக்கு வந்துட்டு ப்ரௌனி எல்லாம் செஞ்சு கொடுத்தாச்சு. இது வந்து நெக்ஸ்ட் டே. ரொம்ப நாளாக வீட்டுக்கு வந்து செடியெலாம் வாங்கி வைக்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தேன். கரெக்டாக வந்துட்டு ட்ரக்கில் வந்து செடியெலாம் விற்பாங்க இல்லையா, ஸோ அது மாதிரி எங்கள் தெருவுக்கு வந்து வந்துச்சு. ஸோ அதனால் நிப்பாட்டி கொஞ்சம் செடியெலாம் வாங்கினோம். இந்த ரோஸ் மேலே மட்டும் ஒரு தீராத லவ் வந்து எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ கொஞ்சம் ரோஸ், அதுக்கப்புறம் க்ராட்டான்ஸ் எல்லாம் வாங்கணும். ஆல்ரெடி நாங்கள் வீட்டில் வந்து பச்சை மிளகா தக்காளி எல்லாம் போட்டு வச்சுருந்தோம். அதெல்லாம் வந்து இடம் மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணிவிட்டு இங்கே முக்கியமான கொஞ்சம் அழகு வைக்கிற செடி மட்டும் வாசலில் வைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதை மட்டும் வந்து வாசலில் வச்சுட்டு மீதியெல்லாம் கொஞ்சம் வந்து கொல்லையில் பேக்யார்டில் வந்து கொஞ்சம் செட் பண்ணலாம், அப்புறம் பால்கனி மேலே கொஞ்சம் செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செடி வச்சுருந்தோம். நான் வந்து பன்னீர் ரோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுவும் வந்து வாங்கியிருந்தேன். அண்ட் இது வந்து அன்றைக்கி மதுரையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக வந்து இலை கொழுக்கட்டை வந்து பண்ணாங்க. ஸோ ஆளுக்கு ஒரு வேலையாக பிரிச்சுக்கிட்டோம். மாவு தட்டுறது ஒரு ஆள், அப்புறம் பூர்ணம் எல்லாமே வந்து மதுரையில் தான் பண்ணாங்க. ஸோ எல்லாமே ரெடி பண்ணி அன்றைக்கி சூப்பராக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கொழுக்கட்டை தான் வந்து சாப்பிட்டோம். அண்ட் அவ்வளோதான், இந்த vlog-உம் வந்துட்டு இதோட முடியுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.